கோவிலுக்கு வந்து நிற்கின்றோம். இல்லை, நான் வீடியோ தான் எடுக்கிறேன். நான் எடுப்பேன். நேனும் போய் சொல்லிட்டு வந்தீங்களா? மாப்பிள்ளை வாரேரா? அதுதான். இருட்டா தெரியுது முகம். ஏ, இஞ்சல வாடி நீ. அதான் ரெண்டு இறங்குது புதுசா. இஞ்ச பாரடி. போங்களேன், செருப்பெல்லாம் கழட்டிட்டு. நீங்க தான் படிவேன். பூவை கொடு, சைதா தேட்ட கொடுங்க, பூவை கொடுங்க. பெண் தோழி இது. ஓ, மாப்பிள்ளை ஷர்ட் பட்டன் எல்லாம் கழட்டிட்டு இங்க சண்டைக்கு வந்து நிக்குது.
அங்க பாரு, அவர் ஷூவோட போயிருக்கே.
ஓ, அதுதான். நீங்க கழட்டுங்க, கழட்டிட்டு போங்க செல்லம். கீதன், ஹெல்மெட்டை கழட்டிட்டு போ. எப்படி அடுத்த சீன் ஒண்ணு ஐசுள்ள போதாங்க போ அப்படியா? ஆ, உங்களோட பைக்கும் இருக்கு, டிக்கிக்க வைங்க, போய் போங்க. போய் பையன் திருப்பத்துல இருந்து. மீனுக்குட்டி, அங்க போய் நில்லுங்களேன் நம்மகளோட. ஐயர் வந்துட்டேர். பிரதாப், பிரதாப் பொறுக்கி. தெரியல என்னன்னு. ஆறு தெரியலையே செல்லம். ஜேஜி, ஜேஜி, சோல் தெரியுது வீடியோல. அங்கால போ. வண்ணம் இஞ்சால வாங்க செல்லம். நான் உங்களுக்கு தனியா போட மாட்டேன். தாலி கட்ட போயிடும்.
மீராக்கா வண்ணம் உன் மொட்டை மண்டையை காட்டினியே இருந்தா சட்ட போயினம். மொட்டை ஒன்று வீடியோக்குள்ள வந்தா ஆண்டி. மீனா.
தேவீவஜம் ஜகதமூபாட்ட சமஸ்தாதிர்ச்சத்வார
நீ ஒரு போட்டோ எடுங்க, நான் வடிவா இருக்கிறேன்.
லக்ஷ்மீநாமதேவஸ்ய சுவாமினாவ அனுக்கிரக பரிபூர்ண சித்திரஸ்தோ திவே திவே சம்பூராச்சலிய பிரவர்த்தமானாभ्य பிரம்மண குபீதபராதேஸ்வராதகல்பே வைவந்திரே அஷ்டாதம் தத்ர கௌதுகேஜம்போர்த்திவே பாடபரடே வரடக்கண்டே மேனஹோ தட்சணே விவர்த்தியமான குரோதிவருட ஸ்ராவணவார புரோக்ஷாளனாய சுபயோக சுமகரண சுமுகூர்த்த வந்திரக குணவஜேஜபரிஷ்டான யஜமானஸ்ய சகல சௌபாகிய யஜமானஸ்ய சங்கல்பே.
மீராக்கா தள்ளுங்க. மீராக்கா மீனு என்னடி?
கட்டி
பாவு என்ன வரும்?
யாருக்காச்சும் வெயிட் பண்ண புரியல இல்லைன்னா தாலி கட்டுவோமா?
கட்டிக்காரன் கட்ட போய்.
மீனா இஞ்சால வாங்க சொல்ல.
கிட்ட வாங்க.
ஆ?
தாலி கட்டிக்கிட்டே எங்க அழுகியா மாமா ஸ்தானத்துக்கு சரி.
மீன் இஞ்சால வாங்க.
எல்லாம் செய்வோம்.
ஓ மீனா, அங்க அம்மா கிட்ட போ.
கிறிஸ்டியன்
சரி, வேணாம். மீனு மீனு மறைக்க கூடாது செல்லம். கண்ணா குட்டி.
மஞ்சுளா, போட்டோ ஒன்று மணிக்கு நீங்க தான் எடுக்கணும்.
இப்படி நான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன்.
போட்டோட.
இல்ல, வீடியோ எடுக்கிறேன். பூ போட வரட்டான். சைதா கங்கால போங்க. போங்க நீயும் அங்க ஏன் இதுல நிக்கிற?
அதே மாதிரி எனக்கும் கரெக்ட்.
அவங்க வரையா கட்ட போறோம்.
என்ன டைம்?
சைதா கங்கால போங்க.
மங்கள சகல சௌபாகிய அஷ்ட ஐஸ்வர்ய கிருபா. பிறகு குறைய போடுங்க, போட இல்லாம
அண்ணா போஸ் கொடுங்க.
தொப்பி உங்க மழை வாங்க உள்ளுக்கு.
வரமாட்டேன்னு தெரியல. வந்துட்டீனா.
உள்ளுக்கா.
இவ்வளோ மேக்கப் போட்டு வரதால தான் லேட். உள்ள போங்க. என்ன குடு. எங்கட அம்மா இதான், எங்கட அக்கா இதான், அடுத்த அக்கா இதான், அது அப்பா, அது அக்காட மகள், இந்த தங்கச்சி. இங்கெல்லாம் வாங்க இருக்கா. ஓகே. அழுகுது அம்மனி, ஆனந்த கண்ணீர் போல. இவர் தான் டிரைவர். இப்படி குடைய பிடி.
ஐயோ, இனி வரையில நான் அலைஞ்சு வந்து.
குடைய பிடி, குடைய பிடி. வயசு நான் குடைய கொண்டே கொடு வேற. அழுகுறாளோ ஆனந்த கண்ணீர் போல. ஆ, இப்ப பின்னால விழுந்திருக்கு. ஒரு இல்ல, ரோபோ மாதிரி நிக்காதே. இப்ப அடி விழுந்திருக்கும். ஒழுங்கா நில்றியண்டு.
போன் மாத்திட்டீங்களே, போன் மாத்திட்டீங்களா? எந்த கலர்ல எடுத்துட்டு வந்த நீங்க? மிஞ்சி போடுறேன். இன்றைக்கு மட்டும்தான் காலில் விழுவேன். கௌரி மிஞ்சி போட மட்டும்தானே இவரும் காலில் விழுந்தவர். ஏய் சைதாக்காக்கு மாறி போட்டு விடுவார். சேச்சி அங்கால போ முதல் நீ. கவி பசன் சோகா வந்த நீங்க. ஏ இங்கால ஈரத்துக்குள்ள நிக்கிற அங்கால போ. போச பாத்தியோ? இதுக்காக நானும் உனக்கு திரும்ப தாலி கட்டுவேன். ஆ? இது இப்படி போட்டோ ஷூட் எடுக்க ஒருக்க திருப்ப தாலி கட்டணும் நான். ஆ? ஐயா போஸ் சொல்லி கொடுக்குறேன் பாருங்களேன். பாத்தி ஐயா போஸ் சொல்லி கொடுக்குறேன். மீனாட்சி அம்மன் கோயில் ஐயரை கூப்பிடு. போசும் சொல்ல மாட்டேன். அவன் புள்ளியா கோயில் ஐயர் இருக்கிறேன். கூடி தாலியை கட்டு போயிட்டு வா, அவ்வளவுதான். ஆ. ஆ என்ன தெரிகிறதுன்னு பாக்குறாள் அம்மன் இங்கால. கேசரி கேள், வேற எந்த கோயில்ல நீ பேருண்டு அவர்கிட்ட கட்ட போனா அந்த போஸ்ட் சொல்லி தருவார் உனக்கும். பிள்ளையார் கோயிலே நிக்கிறவர். ஓ நிக்கிறவர். பூச்சி வந்து கும்பிட்டு. ஓ வந்து சாமி எல்லாம் கும்பிட்டு. கவிந்தினி ஆ அமிதாப் மாமா கோபம் இப்படி.
ஏச்சி கேமராமேன் எடுக்கும்போது ஏன்டி ஸ்னாப்சாட்ல எடுக்கிற?
போட்டோ போடு.
ஓ
ஒரு போட்டோ மிஸ் பண்ண கூடாது.
இவர் தான் அவர். இவருக்கு இதான் வேலை. பிரகாஷ் ஐயா பிள்ளைய கோயிலில் நிற்கிறவர்டா கேளு இருக்கா கோயில் வேற. ஐயா எவ்வளோ டிசைன் சொல்லி கொடு. ஏ பிள்ளைய மலையக்குள்ள துணி வச்சிருக்கடா.
வா, வருங்காலங்களில் அண்ணா வெளியே இருந்து போட்டுவிட கஷ்டம் என்ன? உள்ள இருந்து எடுக்கிறீங்க, நான் வெளியே போட்டா சரி வா.
கடைசி ஐயா வெளியில போக வச்சுட்டாங்க.
அதுதான் வாங்கலாம், அப்படி மெதுவாக வாங்க.
சூரியனை பாக்குறதுக்கா?
அருந்ததி தெரியாது,
சூரியனை பார்க்க சூரியன் வேற என்ன?
சூரியன் இல்லை, அருந்ததின்றது நட்சத்திரம். சரி, அப்படி திரும்பி
எங்கடி நட்சத்திரம் வந்திருக்குது?
இப்படி இப்படி அங்கே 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 சரி, மனசுல கும்பிட்டு கொள்ளுங்கோ. இன்றைக்கு ரொம்ப அழகாக இருக்கப்படியா உன்னை என்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். மனைவியாக நீங்க சொல்லுங்க. ஓ சந்தோஷம், அப்படியே சரி சரி அப்படியா. போ மேலே போக முடியும், போ மேலே போ. சரி
எங்கேயோ யூடியூப் பார்த்து பழகி இருக்காள் பூ போடவ.
தெரியாது, சும்மா காட்டுங்க. சும்மா அண்ணா கையை காட்டுங்க, அக்கா கையை காட்டுங்க, அண்ணா ஆ மெதுவாக காட்டுங்க. முன்னுக்கு இப்படி வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். முன்னுக்கு இப்படி வாங்க, இப்படி வாங்க, முன்னுக்கு வாங்க அண்ணா, முன்னுக்கு வாங்க. அக்கா வந்து சரி பிடிங்க, அப்படி இருக்கா கையால் பிடிச்சி காட்டுங்க. அப்படியே ஏற்று தேவையில்ல பயிற்சி காட்டுங்க, ஏற்று தேவையில்ல பயிற்சி காட்டுங்க.
இப்ப நான் அங்க போய் எடுக்கிறது தானே.
கொப்போடையே வந்திருக்கும் பேசாம. இங்க வாடா இருக்கா நீ, இங்க வாடா, நீ வாடா, இங்க வாடா, இங்க வாடா.
இந்தாங்க காலில் விழ போறாள் அமருக்கா போவோம். வண்ணமா பெருசு இடைக்குள்ள போகாத. இங்கல
சொட்டு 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 கலந்து அக்கா ராஜா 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 அக்கா
ஸ்டுடியோக்கார அண்ணா இங்கல வாங்க ப்ளீஸ். இன்றைக்கு தான் விழுகுது.
சரி, குறை இல்லாம நல்லா இருக்கும்.
இனி பாவண்ண சொல்லும் எந்த காலில் விழுந்த நீ தானே ஏடாண்டா.
சரி, மற்றவங்க மற்ற
ஓய் நீரா என்னடி தங்கச்சிட காலையில நம்மள போறன்ற கட்டை இருக்கிறாள் இப்படி.
போட்டோ பார்க்கலாம் கண்ணுக்கு தெரியுமா? அப்படியா? சரி.
அங்க பார்.
குறை இல்லாமல் நல்லா
மைசன் நான் பழைய இருக்கு அங்க ஆசீர்வாதம் பண்ண. மைசன் அங்கே பழைய இருக்கீங்க, நான் ஆசீர்வாதம் பண்ண. அடி எங்கட காலையும் விழுங்கல நடி இருக்கா.
அதைத்தானே நானும் சொல்ல வந்தேன். நீ
சைதாக்கா நீங்க இப்ப என்ன இதா குமரியா போங்க முதல்.
அடி இவங்க
எங்களையும் விழுங்கல விழுந்திருப்பியா?
ப்ளீஸ் ப்ளீஸ் கம். சும்மா தான் இருக்கு கால். போப்பா நல்லா சிரிச்சா.
நான் வரையில படி சும்மா இரு.
சரியா? சரிதானே? அப்படியே கோயிலை சுற்றி கொண்டு வாங்க. அப்படியே சுற்றி கொண்டு பிள்ளையாரை சுற்றி தேங்காயில் உடைங்க.
இதால இறங்கி சுத்துங்களேன். அப்படியா இல்ல அதால போகணுமா? கோயில வெளிப்புறம் தானே சுத்தணும்.
நனைஞ்சிடாங்க, நனைஞ்சு போயிருங்க, மேக்கப் எல்லாம் கலைஞ்சிரும்.
இந்த குடை பிடிச்சு கொண்டு போ.
மேக்கப் எல்லாம் போ.
இந்த அவளுக்கு கூட போ. ஆ போங்க போங்க போங்க.